Madurai மாநகர் பகுதியான ஆழ்வார்புரம் பகுதியில் உள்ள பள்ளி குழந்தைகளுக்காக நுங்கு வண்டி செய்து அவர்களை ஓட்ட செய்து விளையாடிய இயற்கை விளையாட்டு அனைவரையும் வெகுவாக கவர்ந்தது. நுங்கு வண்டி ஓட்டி பார்க்கலாம் வாங்க என அப்பகுதியை சேர்ந்த சமூக ஆர்வலர்கள் அழைப்பு விடுத்திருந்தனர். இதனைத் தொடர்ந்து மதுரை ஆழ்வார்புரம் பகுதி குழந்தைகளுக்கு கலாம் வழியில் நண்பர்கள் அமைப்பு மற்றும் சமூக ஆர்வலர் அசோக்குமார் ஆகியோர் பள்ளி மாணவர்களுக்கு நுங்கு குறித்து எடுத்துக் கூறினர்.
வெயில் காலமாக இருக்கட்டும், கோடை விடுமுறையாக இருக்கட்டும், இதில் வந்து செல்போனில் தான் அதிகப்படியான நேரங்களை செலவழிச்சுக்கிட்டு இருக்காங்க. இந்த மாதிரியான விளையாட்டுகளும் நம்மகிட்ட இருக்கின்றதை குழந்தைகளுக்கு எடுத்து சொல்லும் விதமாக பனை வண்டியில் வந்து நொங்கு வண்டி செய்யும் ஒரு பயிற்சியை கொடுத்துருக்கோம் இந்த முறை. இதுக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா பனை விதையில பொம்மை செய்யும் பயிற்சியானது வந்து கொடுத்துட்டு வந்தோம். இது மூலமாக குழந்தைகள்கிட்ட வந்து ஒரு புத்துணர்வு பயிற்சியாக இருக்குன்றதை வந்து இதை நான் நினைக்கிறேன். இது போக பனை மரங்களை வந்து மீட்டெடுத்து பராமரித்து பாதுகாக்க முடியுன்றது இது மூலமாக அந்த குழந்தைகளுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்திட்டு வரோம்.
குழந்தைகளுக்கு விளையாட்டுடன் விழிப்புணர்வு வழங்கிடும் விதமாக இந்த நிகழ்ச்சிக்கு ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. கோடை காலத்தில் பனைமரத்தின் மூலம் கிடைக்கும் நுங்கில் வைட்டமின் பி, இரும்புச்சத்து, கால்சியம், ஜிங்க், பொட்டாசியம் சத்துக்கள் உடலுக்கு ஆரோக்கியத்தை தரும் என பள்ளி மாணவர்களுக்கு சமூக ஆர்வலர்கள் எடுத்துக் கூறினர். பின்னர் குழந்தைகளுக்கு நுங்கு சாப்பிட வழங்கப்பட்டது. நுங்கு சாப்பிட்ட குழந்தைகளுக்கு நுங்கு வண்டி செய்வது எப்படி என சொல்லித் தரப்பட்டது. அதனை ஆர்வத்துடன் கற்ற குழந்தைகள் நுங்கு வண்டி செய்து மகிழ்ச்சியுடன் ஓட்டி மகிழ்ந்தனர்.
இந்த மரத்தில் காய்க்கிற நொங்கு வண்டி செஞ்சு சொன்னாங்க. அப்படியே ஒரு அதை நொங்கை சாப்பிட்டு அப்புறம் அந்த சூப்பராக இருக்கும். அந்த குச்சியை சொருகி நம்ம அந்த கம்பு மரக்கட்டை கம்பை வச்சு அப்படியே அது ஒரு இது மாதிரி இருக்கும், அதை வச்சு ஓட்டலாம்.
எங்கள் ஸ்கூலில் வந்து நொங்கை பற்றி எப்படி விளாடணும்னு சொல்லி சொல்லி தந்தாங்க. செல்ஃபோனில் விளாடாம இந்த மாதிரி இயற்கையாகவே விளாடுறதுல என்ன சொல்லி தந்தாங்க. அதுக்கப்புறம் எங்களுக்கு வந்து டிராயிங்ஸ்லாம் வந்து இப்படி இது பேப்பரில் பொம்மை இதெல்லாம் செஞ்சு தரேன்னு சொல்லி எங்களுக்கு சொல்லி தந்தாங்க. இது வந்து எங்களுக்கு நல்லா ஜாலியாக இருந்துச்சு. இங்கே இதுலேருந்து நாங்கள் நிறையா கற்றுக்கிட்டோம்.
குழந்தைகள் செல்போன் விளையாட்டை தவிர்த்து இயற்கையான பொருட்களுடன் விளையாட செய்வது புதிய முயற்சியாகும். இது போன்ற சிறிய முயற்சிகள் குழந்தைகள் மனதில் பெரிய மாற்றத்தை கொண்டு வரும் என்பதில் ஐயம் இல்லை. கலைஞர் செய்திகளுக்காக ஒளிப்பதிவாளர் கே. ஜெய் கணேஷுடன் செய்தியாளர் எம். சுவாமிநாதன்.